மாட்டிக்குவான், காலில் புடிச்சிடுறான் அவனை.
நீ போ போட.
பட்டமா ஐயா வந்துட்டாரு இன்னைக்கு உன் பாடு அமுகலம் தான்.
என்னப்பா என்ன அமுக்கலாம்
சொல்லவே வேண்டாம், நீ போடா.
ஆ
டேய்
என்ன அமுக்கலாம்?
இல்ல மனசு விட்டு பேசுவீங்க அப்படின்னு
ஆமாடா, எங்க கஷ்டம்லாம் தீர்ந்தது, இப்ப சந்தோஷமா தான் இருப்போம். போடா போடா.
சும்மா கிரியா?
சுவாமி சுவாமி.
பாஞ்சாலி, இப்பொழுது நாம் சந்தோஷமாக இருக்கிறோம்.
ம்
இருந்தாலும் நாம் இப்போது பிருந்தாவனம் சென்று அங்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்து விட்டு வரலாம்.
இவ்வளவுதானே, புறப்படுங்க போகலாம், ஓடி வாங்க.
போ
சுவாமி சுவாமி.
பாஞ்சாலி, தாத்தாயா, இந்த இயற்கை காட்சிகளெல்லாம் பார்க்கும் பொழுது என் மனம் கொள்ளை கொள்கிறது.
ம் உன் மனம் மட்டும்தானா? இந்த பிருந்தாவனத்தை பார்க்கும்போது இங்கிருந்து விட்டு போக எனக்கு மனசே வரல.
அப்படியா?
வாழ்க்கை என்றால் ஒவ்வொருவரும் விட்டு கொடுப்பது வாழ்க்கை தான் வாழ்க்கை. எனக்காக நீ விட்டு கொடுப்பதும் உனக்காக நான் விட்டு கொடுப்பதும் இல்லறம் என்று நல்லறத்தை விட்டு கொடுக்காமல் வாழ்வதுதான் வாழ்க்கை.
ம் ம்
அத்தா, பூஜைக்கு வந்த மலரேவா, பூஜைக்கு வந்த நிலவேவா.
யாரை பார்த்து கரிமூஞ்சி என்கிறான்?
உங்க மொத்தம் சொல்லிங்கிறாரு.
போன்றவனே நெஞ்சு பின்னம் போடாயே.
மாணவர்
என்னடா குதிக்கிறான்?
என்னடா?
தண்ணி தண்ணி வந்துக்கிறார் போல இருக்குது.
யார் அவன்? அவன் ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன?
எனது பெயர் பீமச்சானா.
பீமா பீமா தீனி மூட்டை
ஓ, பகாசுரன் ஆட்சி போட்டவன் தானா?
தீனி மூட்டை தீனி மூட்டை.
வாடா டேய் பீமா.
பக்காசூரன் அடித்தேன், இடும்பாவனத்தில் இடும்பாசுரன் அடித்தேன். அப்பேற்பட்ட பலசாலி நான்.
அட பாவி, பதினெட்டாம் நாள் போரிலே எங்க அப்பா அலம்பாசுரனை கொன்ன அந்த கதைதான்றா உன்னதான்டா தேடிட்டேன்.
அலம்பாசூரன் மகனா?
எதுக்காக வந்திருக்கிறாய்?
உன்னோடு சமர்ப்பிக்க வந்திருக்கிறேன்.
ஏன் பேர புள்ளையா?
எனது சேரன் ரூபச்சந்திரன், நீ எதற்காக சிறைபிடித்தாய்?
மாகாளிக்கு பலி கொடுக்க போறா.
மாகாளிக்கு அவனை நீ பலி கொடுக்க போகிறாயா?
பலி கொடுக்க போறேன். ஆமா.
ஏய், உன்னை விட்டா தானடா நீ அங்க போய் பலி கொடுக்க போற.
வேற என்ன தான் பலி கொடுக்க போறோம். ஓ, அதனால
உன்னை அழித்து விடுகிறேன்.
இவரை பலி கொடுக்க போறப்பா.
பாரத போர்ல ஆயிடுச்சு மாதிரி என்ன ஆயிடுச்சு பண்றான்.
இது நான் சாதாரண விஷயமா?
சமருக்கு வந்துக்கிற சமர் தானே?
கேட்டுதோ நல்ல காலம் இத்துடன் முடிஞ்சு போச்சு.
ஓகே
கேட்டுதோ நல்ல காலம் இத்துடன் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
இனிமேல் எங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு. பீமா அட வருவா என எதிர்நோக்கினேன், வருவா என எதிர்நோக்கினேன். வருவா என எதிர்நோக்கினேன். அந்த ரூபம் அறியாத வீரனா
வருவாய் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஏய் கூட, உன் பேரப்பிள்ளையை காப்பாற்ற முடியாது. உன் பேரப்பிள்ளை சிறை வைத்ததே உன்னை கொல்றதுக்கு தான்டா.
ஏய் வளத்தரசா, சீரும் சிங்கத்தின் முன்னால் ஊழையிடும் திருநரினே, இந்த சூறாவளிக்கு முன்னால் சிற்றெரும்புகள் நீ, மலை பாம்புக்கு முன்னால் மண் புழுக்கள் நீ, கொந்தளிக்கும் கடலுக்கு முன்னால் கையளவு குட்டை நீ, குமுறுவெறி மலைக்கு முன்னால் மெழுகு கோட்டை நீ.
ஏய் நானாடா? பாத்தியா? நானு மண்ணு புழவு பத்தி தெரியாது. ஆ துணி நல்லா கட்டின்னு வந்துக்கிறானா உதவாங்கிறதுக்கு.
உன்னால் வெற்றி காண முடியுமா?
இப்பதான் ஒருத்தர் ஒருத்தரா வந்துக்கிறாங்க நம்மளால.
அட திருட்டு பயலே உனது நிலைமை செப்புவே கேளடா.
யாரா? ஏய்
திருட்டு பயில உந்த நிலைமையை செப்புவனே கேளடா, செப்புவனே கேளடா.
நீயாடா? ஏய்
அட திருட்டு பயல, அட பொடி பயல, அட அசத பயல, அட திருட்டு பயலே உனது நிலைமை செப்புவே கேளடா.
யாரா? யாரா? நானாடா?
செப்புவனே திருட்டு பயிலே உந்த நிலைமையை செப்புவனே கேளடா, செப்புவனே கேளடா.
அந்த சகோ சூரியர் சந்திரரு நடு நடுங்க,
யாரா?
அந்த சகோ சூரியர் சந்திரரு நடு நடுங்க, மடையா அட திருடா அட பொடியா அட தடையா அட திருட்டு.
பயிலே உந்த நிலைமையை செப்புவனே கேளடா, செப்புவனே கேளடா.
மடையா கொடியா தடியா அதுக்கு மொழியிலே போடுறான் அவன்.
ஏ
அப்படியே தீராஜேந்திரன் உட்காரு.
என்னடா பேராத்திர பையா?
இல்லைங்க, இது தின்னு மென்டலா நீ எதுவுமே நீ சொல்ல நான் தான் விடாதுங்க.
யாரு பென்சில் ஆகுது?
சமர்தானே உன் கதையா என் வாடா பார்க்கலாம். வாடா
இரு இரு
என்னடா என்னடா
இல்லைங்க, மேல போட்டுலாம் எட்ட நின்னுக்கிறேன்.
உடம்ப காப்பாத்தணும்.
வாடா வாடா மடையா.
எதுமா நான் இதை எடுத்துக்கிட்டா, இதை நான் எடுத்துக்கிட்டா?
டேய் அதை தூக்க முடியாதுடா உன்னால.
ஏன்னா இல்ல பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். அது ஒண்ணும் இல்ல, மனசுல எங்க ஆயா சொல்லி அனுப்பிச்சது.
என்னன்னு
பருப்பு கிடைக்கிறதுக்கு எங்கெங்க போய் பார்த்த தூ கிடைக்கல. மத்திய
பருப்பு கடையில மத்தாடாது.
இந்த ஆள் வச்சு நாட்டி கிடக்குறாப்புல ஒரு மாட்டேன்.
ஏய்
இது எத்து போயிட்டேனே எங்க ஆயா சட்டியில் கட்டிட்டா
கோயா சட்டிக்கு சரியா இருக்குமா?
அது பழைய சட்டி பொழுக்குன்னு விட்டுரும். உங்க ஆயாத்து நல்லா இருக்குது.
யார் ஐயா நல்லா இருக்கு? யார் ஐயா? டேய் தோல்வித்த இந்த பீமன் ஒரு பலிக்கு இரு பலி. கைட்டா மணிமகுடத்தை கைட்ரா கைட்ரா டேய் கைட்ரா.
அவருக்கு
எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மணிமகுடத்தை நாங்கள் சூட்டியிருக்கிறோம்.
ஆ
இப்ப நீ தோல் வாங்கி விட்டாய், நீ தோத்துட்ட.
தோல் வாங்கிட்டானா? என்ன தோல்?
இந்த மாதிரி
கைட்டா ஆரம்பிட்டு
நூறு பேரை கொண்டு மாடா பாவி இதுக்காக.
நூறு பேரை கொன்ன. ஆனா இந்த மணிமுடி தள்ள இருந்தா பத்தியா எங்க தாத்தா சிரிக்காதடா, சூத்து பத்தி.
மட மடையா தடியா கைட்ராடிய கைட்ராடிய
நான் அப்படியே அடுக்கு மொழியில சட்டு சட்டு பழுக்கணும் இதுக்கப்புறம். அவர் அவர் சட்டியை என்ன?
ஏய் ஏன்னா பாருங்க, இந்த பீமனுக்காக இந்த நடக்க.
கைட்டு வா. ஆ
ஒரு நேரத்துல நானு
ஆமா ஆமா ஆமா,
ஆ வண்டி சோறா துணியடா.
ஏ
ஒரு நேரத்துல பார்த்தேன் ஏழையில வாழையில வாழையில ஏழையில.
முன்னூத்தி மங்கலத்துல நாங்க தங்கி இருக்கும் போது வண்டியில வண்டி சோகும்
அந்த கதை அந்த கதை வேணாம்.
கைட்டு கைட்டா
கேட்டுடா.
அவரு
காலில் இருக்கிற செருப்பு கைட்டு.
அவர் அவர்
இது கூட உங்களுக்கு பஞ்சமா போச்சு.
ஏய் கைட்டு அவன் அவனை கைட்டு சொல்ல
ஏன்னா உன் தாலியா இருக்கிறா, அவுத்து தானே, அவுத்து தொலைங்க. ஆமா நடிச்சுன்னுக்கிறான்.
ஏய் ஏய் நீ யார் ஆள் நீ?
என்ன நான் இப்ப எனக்கே தெரியல அடி வாங்கத்துல. அவரு
ம் ம்
அவுத்துட்டியா? ஏய் இதை கொண்டு போய் எங்க வைக்கலாம்?
காதபுரா. ஏய் ஏன்டா எங்கடா போய்?
அவங்க தந்தது எங்க வைக்கிறது?
ஏய் என் தலைமையில வச்சிரு.
இந்தா
ராமாயண நாடகம் ஓடிங்குது. ராமனோட பாதுகைய நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
ஆமாங்க,
மடையா என்னடா?
ஒரே போர் கட்டணம் போச்சு.
ஏய் வீணா காதுபடி காது புடுறா.
ம்
வந்தது
தவறு
போடு போடுறா.
சொல்லு.
என்னடா
உக்காந்து உக்காந்து
தப்புதானே.
என்னடா நொண்டி மாடு பேர் வர்றான்?
ஏந்திரு.
என்னால உக்காந்து எழுந்துக்க முடியாதுப்பா,
ஒரு உக்காந்து ஏந்திருக்க முடியாது. எதுக்கு நீ வர?
உக்காந்து எழுந்துக்க முடியாதுப்பா.
இலையில மட்டும் போட்ட உடனே போய் எத்தாங்க சாம்பாரா வேணா வேணா கறி குழம்பா எத்தா. கோழி கறினா குழையிறான், ஆட்டுக்கறினா அலையிறான், இந்த மீன் வச்சா போதும் காராமணி கோதுற மாதிரி கோதி கிடாச்சிடுறான்.
நானு நானு
சாம்பாருன்னா எனக்கு வேணாம்பா அப்படின்ட்டு பேக் எடுத்துட்டு கிளம்பி போடுறான் ஆளு.
நானு
சூத்து மேலே அடி.
என்ன எங்க அடிப்பாங்க?
இல்லை காரணம் இருக்குதுங்க.
என்ன?
எங்கே
இப்படி போடணுமா?
ஏய் வந்தது தவறு. காதுபடி கோபலம் போடு. வந்தது தப்பு.
தப்பு தான்ப்பா,
வந்தது தவறு.
தப்பு.
ஏய் கடுகா.
இதை வைக்கிறதுக்காண்டி ஒண்ணு அவசரம், சும்மா கூட்டில இருந்தா
ஏய் இந்த பீமன் அவருடைய பேரனை காப்பாத்த வந்துக்கிறான்.
சொல்லுங்க. ம் ஆ ஆ இரண்டு நிறப்பல்.
ஒரு நரபலிக்கு இரண்டு நரபலி. ஆகியால் கரத்திலே விளங்கிட்டு அட்ராகன பாதாள சொல்ல ஓடுறான.
ம் வாங்க, நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன்.
ஏய் எனக்கு வேணுங்க தானே?
உனக்கு விளங்குத்தாங்க.
ஆ ஆ ஏய் நாங்க குருட்சேத்திர பூமியில எத்தனை பேரை நாங்க பலி கொடுத்தோம்.
பூரா பேரும் பலி கொடுத்துற மகாலிக்கு. வா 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 வா. ஆமா அப்படியே கீழ்ச்சிட்டாங்க. நீ வா.
ஏய் புலி பதுங்குதுன்னா பயந்து பதுங்காதுடா, கொல்றதுக்காக பதுங்கும்.
ஆ யார கொல்ல போறீங்க?
ஆ கடைசியில பாரு, என்னுடைய வீரத்தை பாரு, என் பேர வீரத்தை பாரு, அங்க பாரு.
உன்னை கொண்டு வர மகாலிக்கு வா. பாக்குறவா. ஆ இப்பதான் அங்க கச்சை நம்ம இருக்கிறோம்.
அது மட்டும் இல்லடா, என் மனைவியுடைய சக்தி உங்களுக்கு தெரியாது.
ஆ ஐயோ அந்த சத்தியில நான் சகப்பொங்கல் வச்சு தூண்டுவோம் வாங்கி.